بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. சொர்க்கத்தில் சேர்க்கும் 100 நற்செயல்களில் 2 இன்ஷா அல்லாஹ் என்று பார்ப்போம். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், خَصْلَتَانِ أَوْ خَلَّتَانِ لَا يُحَافِظُ عَلَيْهِمَا عَبْدٌ مُسْلِمٌ إِلَّا دَخَلَ الْجَنَّةَ. ரெண்டு விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு முஸ்லிம், அல்லாஹ்வின் அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம், அந்த ரெண்டையும் பாதுகாத்து பேணுதலாக செய்து கொண்டே வந்தால் அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார். ஹுமா யசீருன், அந்த ரெண்டுமே இலகுவானவை, ரொம்ப லேசானவை. وَمَن يَعْمَلُ بِهِمَا قَلِيلٌ, ஆனால் அந்த ரெண்டையும் செய்கின்றவர்கள் மிகவும் குறைவானவர்கள். ரொம்ப லேசு, ஆனா அதிகமானவர்கள் செய்ய மாட்டாங்க. அந்த ரெண்டு என்ன? முதலாவது, யுஸப்பிஹு ஃபீ துபுரி குல்லி ஸலாத்தின் அஷ்ரன், ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் என்று அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது 10 தடவை. வயஹ்மது அஷ்ரன், அல்ஹம்துலில்லாஹ் என்று தஹ்மீது செய்வது 10 தடவை. வயுகப்பிரு அஷ்ரன், அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் சொல்வது 10 தடவை. திக்ரு, தக்பீர் சொல்றது சத்தமா இல்லை. ஃபதாலிக 50 வ மிஅத்துன் பில்லிசான், ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகைக்கும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் சுப்ஹானல்லாஹ் 10 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 10 தடவை, அல்லாஹ் அக்பர் 10 தடவை என்று சொன்னா ஒரு நாளைக்கு நாவின் மூலமாக அவர் 150 தடவை இந்த திக்ரை சொல்லிவிடுவார். இது நாக்குல. வ அல்ஃபுன் வ ஹம்சு மிஅத்தின் ஃபில் மீசான், அல்லாஹ்வுடைய மீசான் தராசு தட்டிலே, நாளை மறுமையில் அல்லாஹ் நன்மை தீமைகளை எடை போடுவானே, அந்த தராசு தட்டில் இங்கே 150 ஒரு நாளைக்கு அவர் சொன்ன இந்த திக்ரு இருக்கே 1500 ஆகியிருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை முதலாவதா சொல்றாங்க. ரொம்ப லேசானது, ஆனா நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. சொர்க்கத்திற்கு ஒரு அடிமையாக இருக்கும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய ஒரு முஸ்லிமை இது கொண்டு போயிடும். ரெண்டாவது என்ன?
وَيُكَبِّرُ أَرْبَعًا وَثَلَاثِينَ إِذَا أَخَذَ مَضْجَعَهُ. படுக்கைக்கு போகும்போது தூங்குவதற்கு முன்பு ஒருவர் அல்லாஹு அக்பர் என்று 34 தடவை சொல்வது. وَيَحْمَدُ ثَلَاثًا وَثَلَاثِينَ அல்ஹம்துலில்லாஹ் என்று அவர் அல்லாஹ்வை தஹ்மீது செய்வது 33 தடவை செய்வது. وَيُسَبِّحُ ثَلَاثًا وَثَلَاثِينَ சுப்ஹானல்லாஹ் என்று தஸ்பீஹ் செய்வது 33 தடவை செய்வது. மொத்தம் எத்தனை ஆச்சு? 34, 33, 33, 100 தடவை. ஃபதாலிக மிஅத்துன் பில்லிசான், இது நாக்கிலே 100 தடவை. மீசான் தராசுல பாருங்க. வ அல்ஃபுன் ஃபில் மீசான், ஆனால் மீசான் தராசு தட்டிலே அது 1000 ஆகிவிடும். அவர் படுக்கைக்கு போகும்போது இது சொல்றாரு, 100 தடவை தான் சொன்னாரு. இதனுடைய நன்மை அவர் மீசான் தராசத்தில் 1000 பெற்றுக்கொள்வார். ரொம்ப லேசானது, ஆனால் அதிகமானவர்கள் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இதையெல்லாம் நமக்கு சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி சொல்றாங்க, ஃபலகத் ரஅய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஅகிதுஹா பியதிஹி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தஸ்பீஹுகளை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், இந்த திக்ருகளை தன்னுடைய விரல்களை கொண்டு, தன்னுடைய கையை கொண்டு அவர்கள் கணக்கிடுவதை நான் கண்ணால் கண்டிருக்கிறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி திக்ரு செய்வாங்க அப்படின்னா விரல்களால் செய்வாங்க. ரசூலுல்லாஹ் தஸ்பீஹ் மணியை கொண்டோ அல்லது வேறு பொருள்களை கொண்டோ செய்ய மாட்டாங்க, செய்ததில்லை. ஆகவே மிகச்சிறந்தது விரல்களை கொண்டு கணக்கிடுறது. ஒருவர் தன்னுடைய விரல்களை சுப்ஹானல்லாஹ், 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 இது 6. சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ் 9. ஒரு தடவை திரும்ப சொன்னா சுப்ஹானல்லாஹ். இதே இரவுல படுக்கைக்கு போகும்போது அவர் 33 தடவை சொல்றாருன்னா, இதே முறையில சொல்லும் போது ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு விரலை மூட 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 ஒரு தடவை மூடினா 15. இந்த மூடியதை இப்படி திறக்கணும். சுப்ஹானல்லாஹ், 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 சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய வழக்கம் இப்படித்தான் இருந்தது அப்படின்ட்டு வேறு செய்திகள் மூலமாக நம்முடைய கல்வியாளர்கள் சொல்றாங்க. அப்போ திறந்துட்டார், 30 ஆயிடுச்சு. அப்புறம் ஒரு தடவை சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். வேறு விதத்திலே செய்வோம் வழக்கத்துல. அப்படி செய்யறதுனால தப்பு இல்லை அது. ஆனா சிறந்தது இப்படி எண்ணுவதற்கு கணக்கிடுவதற்கு இலகு, ஈஸி.
ஏன்னா பொதுவா சுப்ஹானல்லாஹ் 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 இப்படி பண்ணுவோம். விரல் திறந்துதான் இருக்கும், விரலை இப்படி வச்சிருப்போம். ஒன்று இப்படி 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 எண்ணுவோம், அல்லது இப்படி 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 எண்ணி அப்படி வரிசையா கீழே கீழே எண்ணி 15 கணக்கிடுவோம். எப்படி கணக்கிட்டாலும் சரிதான். ஆனா இது மூடியது, மூடியதை திறப்பது, பிறகு எண்ணுறது, முடிக்கிறது. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கைகளை கொண்டு செய்வதை நான் பார்த்திருக்கிறேன். இப்போ நபித்தோழர்கள் கேட்டாங்க, காலு யா ரசூலல்லாஹ் கைஃப ஹுமா யஸீருன் வ மன் யஅமலு பிஹிமா கலீல். அல்லாஹ்வின் தூதரே, எப்படி இது இலகுவானதாக லேசானதாக இருக்கிறது, ஆனால் அதிகமான மனிதர்கள் செய்ய மாட்டார்கள், குறைவானவர்கள் தான் இதை செய்கிறார்கள் என்று சொல்லுகிறீர்களே, இது எப்படி அப்படின்னு கேட்கிறாங்க. இதுதான் செய்தியே நமக்கு. கால ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யஅதி அஹதுக்கும், ஒருத்தன் உங்களிடம் வருவான், யஅனி அஷ்-ஷைத்தான், ஷைத்தான் தான் அவன், எவன் அவன் வருவான் உங்களிடம், ஃபி மனாமிஹி ஃபயுனம்மிஹு கப்ல அன் யகூல. ஒருவர் படுக்கைக்கு போகும்போது ஷைத்தான் அவரிடம் வருவான். அவர் தூங்கலான்னு நினைச்சு இதை சொல்லலாம்னு நினைக்கிறதுக்குள்ள அதுக்கு முன்னாடி அவரை தூங்க வச்சிருவான். எப்படி முடியும்? தூங்க வச்சிருவான். அதுக்கு தான் ஒருத்தன் இருக்கானே, யஅதி அஹதுக்கும், உங்களிடம் அவன் வருவான். இதுல இருந்து என்ன தெரியுது? நம்முடைய அகீதா, ஷைத்தான் நம்மிடம் வருவது அவருடைய தன்மை. யஅதி, அவன் வருவான். வருவது போவது இதெல்லாம் ஷைத்தானுக்கு உண்டு. அவன் ஒரு ஜின், அவன் கண்ணுக்கு தான் தெரிய மாட்டான், ஆனா நம்மிடம் வருவான். ஒவ்வொருத்தர்ட்டையும் வருவான். இவனை இந்த திக்ருகளை செய்ய விடக்கூடாது, தடுத்தரணும். என்ன செய்யலாம்? தூங்க வச்சுட்டா செய்ய மாட்டானே. நோன்பு வச்சுட்டாரு, நல்லா தூங்குறாரு, எங்க திக்ரு செய்யறது, எங்க குர்ஆன் ஓதுறது, மற்ற அமல்கள் நல்லது செய்யறது, தர்மங்கள் செய்யறது, இதெல்லாம் எப்படி செய்யறது? அப்போ தூங்க வச்சு இந்த மனுஷனை ஒழிச்சு கட்டிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருப்பான். ஆகவே அதற்காக உங்களிடம் வருவான். முடியாது, நீங்க பண்ணாம போயிடுவீங்க. அப்புறம் பாருங்க, இப்பதான் அடுத்து 5 வேளை தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் ரொம்ப குறைவா இந்த 10 சொன்னாங்களா இல்லையா? ஒவ்வொரு திக்ரையும் 10 தடவை சொல்லும் போது ஒரு வேளைக்கு 30 சொல்லுவோம். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் 30 தான். 10 10 10. அப்போ 5 வேளைக்கு 150, நாக்குல 150, மீசான் தராசு தட்டுல 1500. சுப்ஹானல்லாஹ். பாருங்க, ரசூலுல்லாஹ் இப்ப சொல்றாங்க, இது நம்முடைய வாழ்க்கையில பார்க்கலாம். அல்லாஹ் என்ன ரசூலுல்லாஹ் சொல்றது எவ்வளவு உண்மை அப்படின்னு. வயஅதி ஃபி ஸலாத்திஹி, அவன் தொழுகையிலும் உங்களிடம் வருவான். நீங்க தொழுகை முடிச்சிட்டு இந்த 10 10 10 சொல்லலாம் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, அவன் உங்களிடம் வருவான். என்ன ஆகும்? ஃபயுதக்கிருஹு ஹாஜத்தன் கபல ஐ யகூலஹ. தொழுக முடிச்சவனே உங்களுக்கு ஒரு அவசரமா ஒரு வேலை இருக்குது, உங்களுக்கு ஒரு தேவை இருக்குது, ஓடு அப்படின்னு கிளப்பி விட்டுருவான். உங்களுடைய ஹாஜா, ஹாஜானா நம்முடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய தேவைகள். சரி, அப்போ அது உங்களுக்கு ஞாபகப்படுத்தி விட்டுருவான். உடனே வேலை இருக்குது, அது இருக்குது, no time, we are very busy, I am very busy அப்படின்னு சொல்லிட்டு ஓடியே போயிருவீங்க. அவன் எதை ஞாபகப்படுத்துவான்னா, இதெல்லாம் உங்களுடைய ஹாஜா, உங்களுடைய வெளியில வீட்டு விவகாரங்கள், தொழில் விஷயங்கள். ஒருத்தன் அப்பதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கான், ஒருத்தன் தொழுதுட்டு இருக்கும் போதே ட்ரு ட்ரு ட்ருன்னு வைத்திருந்த சைலண்ட் மோட்ல வந்து வைப்ரேஷன் போட்டுக்கிட்டு இருக்கிறான். சீக்கிரம் கிளம்பி வாடா, அந்த திக்கரெல்லாம் பண்ணிடாதடா, நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஒருத்தன் அப்பதான் வந்து வெளியில இருந்துகிட்டே காத்துக்கிட்டு இருக்கு. ஏதாவது ஒண்ணு ஒரு வேலையை வச்சு சைத்தான் அங்க ஒருத்தன் நோண்டி விடுவான், இன்னொருத்தன் நோண்டி விடுவான். இப்படி அப்பதான் பொண்டாட்டி நோண்டி விடுவான், அப்பதான் பிள்ளையை நோண்டி விடுவான். எல்லா வேலையும் செய்து எப்படியாவது உங்களை ஒழிச்சு கட்டுறதுக்கு நீங்க நாக்குல கூட சொல்லிடக்கூடாது. ஏன்னா நீங்க நாக்குல சொன்னாலே மீசான் தராசுல அது 10 மடங்கா மாறுது. நீங்க சொல்றது 30 ஒரு வேலைக்கு, ஆனா அது 300. 5 வேலைக்கு நீங்க சொன்னா அது வெறும் 150, ஆனா அங்க 1500. அப்போ உங்களை சைத்தான் அவ்வளவு சீக்கிரம் விட்டு வைக்க மாட்டான். ஆகவேதான் ரொம்ப லேசான இந்த திக்ருகள் உங்களை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிரும் இல்லையா? சொர்க்கத்துக்கு உங்களை தடுக்கிறதா அவன் வேலையே. அப்போ அல்லாஹ் விட்டு தூரமாக்கணும். நீங்க தொழுகிறீங்க, எப்படி அப்போ உங்களை தூரமாக்குறது? குறைஞ்சபட்சம் தொழுகிற ஆளா இருந்தாலும் சரி, இவன் திக்ரு செய்ய விடக்கூடாது. இவன் ஈமான் உள்ள நல்ல மனுஷன், படுக்கைக்கு போகும்போது அல்லாஹ்வை நினைச்சு திக்ரு தஸ்பீஹ் எல்லாம் செய்துட்டு படுக்கணும்னு நினைப்பான். ஆனா விடக்கூடாது, தூங்க வை அப்படின்னு சொல்லிட்டு காரியத்தை முடிச்சிருவான் உங்களைய அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ ஒரு கேள்வி வருது. முதலாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு சுப்ஹானல்லாஹ் 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை, இதையும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இதுவும் சுன்னாதான், அது இன்னும் சிறந்தது. இதுவே கஷ்டம், லேசான இதுவே, இதையே செய்ய விடாம சைத்தான் தடுப்பானா? யோசிச்சு பாருங்க, மனிதர்கள் எவ்வளவு பேரு அதை விட்டு தூரமாயிருவாங்கன்னு. இதுக்கே அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விடுவார் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா அப்ப அதுக்கு எவ்வளவு நன்மை? அப்ப 2 இல்லை, இன்னைக்கு நம்ம 3 நற்செயல்களுடைய சிறப்பு பார்க்கிறோம். குறைஞ்சது ஒருத்தர் 10 தடவையாவது, 10 10 10 தடவையாவது அவருக்கு வேலை இருக்குது அப்படின்னா, அதனால உலமா கல்வியாளர்கள் சொன்னார்கள், ஏன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி குறைச்சும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க, 33 தடவை தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இந்த ஹதீஸ்ல ஏன் ரசூல்லா குறைச்சு சொன்னாங்கன்னா, ஒருத்தருக்கு வேலை அவசரமா இருக்குது, ஏதோ ஒரு வேலை இருக்குன்னா கூட குறைஞ்சது 10 10 தடவையாவது சொல்லிட்டு போயிருப்பா அப்படின்னு.
இது ரசூலுல்லாஹ் நமக்கு சுன்னாவின் மூலமாக காட்டிய இலகு, லேசு, ஈஸினஸ். ஆக ஷரியத் நம்முடைய மார்க்கம் நம்முடைய அமல்களில் லேசை ஏற்படுத்துறதுக்கு நம்முடைய சூழ்நிலைகளை புரிஞ்சு அல்லாஹ் தாலா நமக்கு மார்க்கத்தை ஆக்கியிருக்கிறான். ஆகவே ஒருத்தரால 33 தடவை சொல்ல முடியல, 33 100 தடவை சொல்றது தொழுகைக்கு பிறகு இருக்கு. ஆனா அவரால் அதை செய்ய முடியாதா? குறைஞ்சது 10 10 தடவையா சொல்லிட்டு அப்படியே போயிடலாம், கிளம்பி போயிடலாம். அப்ப அதை ஞாபகப்படுத்திட்டு ஒருத்தர் சொல்றது இருக்குல்ல, அது ரொம்ப லேசு. ஆனா ஷைத்தான் விட மாட்டான். ஷைத்தான் யத்தி அஹதுக்கும், உங்களிடம் நிச்சயமா ஒருத்தன் வருவான். அவன் யஅனி அஷ்-ஷைத்தான், அந்த ஷைத்தான் என்ன செய்வான், உங்களைய உடனே உங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு சொல்லுவான், உடனே சீக்கிரம் தூங்கிடுன்னு சொல்லுவான், எப்படியோ தூங்க வச்சிருவான். இந்த மாதிரி செய்து உங்களை முடிச்சிருவான். ஆகவே நீங்க தான் எச்சரிக்கையா இருக்கணும், அல்லாஹ்வோட பாதுகாப்பு தேடணும் அப்படிங்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸின் மூலமா நமக்கு உணர்த்துறாங்க. இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லாஹ் 5065வது ஹதீஸாகவும், இமாம் நசாயி 1347வது ஹதீஸாகவும், இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா இது சஹீஹ், இது ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்னு சஹீஹுல் ஜாமியில 3230வது ஹதீஸாகவும் குறிப்பிடுறாங்க. அப்ப இன்னைக்கு நம்ம 3 நற்செயல்கள் சொர்க்கத்திற்கு கொண்டு போகிறத பத்தி பார்க்கிறோம். ஒன்று, ஒருவர் குறைஞ்சபட்சம் தொழுகைக்கு பிறகு 10 10 10 தடவை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் சொல்றது. அவருக்கு வேலைகள்லாம் இருக்குன்னா அவர் இதையாவது சொல்றது. இன்னொன்று, அவரால் 33 தடவை 33 தடவை 34 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லி அவர் 100 தடவையே தொழுகைக்கு பிறகு சொல்லணும்னா அது இன்னும் சிறந்தது. ஏன்னா இந்த இதுக்கு இவ்வளவு நன்மைனா அதுக்கு இன்னும் மகத்தான கூலி அல்லாஹ்விடம் இருக்கும். சரியா? இது ரெண்டு. மூணாவது விஷயம், படுக்கைக்கு போவதற்கு முன்னாடி படுக்க உட்காரும் போது இந்த திக்ருகள்ல 33 33 34 தடவை அல்லாஹ் அக்பர் 34 தடவை இப்படி சொல்வதும் அல்லாஹ்வோட மிகப்பெரிய கூலிய சொர்க்கத்தை பெற்று தரக்கூடிய நல்ல அமல்கள்னு இந்த ஹதீஸ் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் நம்முடைய அமல்களை செய்வதற்கு அல்லாஹ் லேசாக்கி ஷைத்தானை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. ஒவ்வொரு இன்ஷா அல்லாஹ் துஹருக்கு பிறகு ஒரு 5 நிமிடங்கள் ஒரு ஹதீஸ், ஒரு ஹதீஸிலிருந்து விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அவசியம் நீங்களும் வாங்க, உங்களுக்கு தெரிந்த நண்பர்களை அவசியம் வர சொல்லுங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.